பசியை போக்க பெரும்பாலானோர் பயன்படுத்துவது பிரெட். அதில் சேர்க்கப்படும் ரசாயனங்கள் புற்றுநோயை ஏற்படுத்துவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
பசியை போக்க பிரெட் எனப்படும் ரொட்டிகளை நாடி வந்த மக்களுக்கு அதிர்ச்சி தரும் விதமாக அதில் சேர்க்கப்படும் ரசாயனங்களால் புற்றுநோய் ஆபத்து ஏற்படும் என அண்மையில் வெளியான தகவல்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. காலை சிற்றுண்டியாக பலரும் பிரெட்டுகளை பயன்படுத்தி வருகின்றனர்.
நானும் என் ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறதுனால அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. எழுந்து டிஃபன்லாம் ப்ரிப்பேர் பண்ண முடியல. ஸோ வந்து ப்ரெட் வாங்கிட்டு போனேன்னா ஆம்லேட்டு, ப்ரெட் டோஸ்ட்டு, இல்லாட்டி வந்து சாண்ட்விட்ஜு, ப்ரெட் ஜாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
என் ரிலேட்டிவ் இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்கள பார்க்குறதுக்காக இப்போ வந்தேன். டாக்டர் வந்து ப்ரெட்டு தான் சாப்பிட்ணும், அது வந்து எளிதில் டைஜஸ்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வாங்குறதுக்காக இங்கே கடைக்கு வந்தேன்.
நான் ரொம்ப சீக்கிரம் கிளம்பிடுறேன் வீட்டிலேருந்து. அதுக்கு வீட்டிலலாம் சாப்பிட முடியல. இங்கே வந்து டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் இருக்குது, like bread omelette, cheese bread omelette எல்லாம் கிடைக்குது. அதுக்கு தான் நான் மோஸ்ட்டாக இங்கே வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
பலரின் விருப்ப உணவாக பிரெட் உள்ள நிலையில் அதில் பயன்படுத்தப்படும் பொட்டாசியம் புரோமேட், பொட்டாசியம் அயோடைட் ஆகிய ரசாயன பொருட்கள் புற்றுநோயை உருவாக்கும் தன்மை கொண்டவை என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இதுபோன்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை புற்றுநோயால் பாதிக்கப்படும் ஆபத்து உள்ளதாக கூறுகிறார் சித்த மருத்துவர் அசோக் குமார்.
ஸோ கேஸ்ட்ரைட்டிஸ் டெவலப் ஆகும், அல்சர் டெவலப் ஆகும். இயற்கை உணவுகளை தவிர்த்து ரசாயன கலப்புள்ள பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அதிகமாக இப்போ நம்ம நடைமுறையில் வச்சுட்டு இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சி குறைவு, ஆஸ்மா, சைனஸ் இந்த மாதிரியான தொந்தரவுகள் மிக எளிதாக வந்துட்டுருக்கு. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கோளாறுகள், கருப்பை கழுத்து புற்றுநோய், மார்பக புற்றுநோய், தைராய்டு இந்த தொந்தரவுகள்லாம் மிக எளிதில் மிகச்சிறிய வயதிலேயே அவங்களுக்கு கிடைச்சிடுது.
பிரெட் தயாரிப்புக்கு அடிப்படை தேவையான மைதாவை மிருதுவாக்கவும் வெண்மையாக்கவும் பொட்டாசியம் புரோமைட், பொட்டாசியம் அயோடைட் சேர்க்கப்படுகின்றன. இவற்றை உண்பது புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் என்பதால் உணவு பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்கிறார் காமர்ஸ் அசோசியேஷன் இயக்குனர் சந்தானராஜன்.
பல கெமிக்கல்ஸை ஆட் பண்ணுறாங்க அந்த மாவுலே. இந்த it's a flower treatment கெமிக்கல்ஸ்னு பேர். அந்த மாவு ப்ராசஸ்லேயே அதை ஆட் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணி தான் அதை ப்ராசஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் அதனுடைய தன்மை அதுக்கு சரியாக இருக்கும். அது வந்து 50 ppm வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கவர்மெண்ட் ஸ்டாண்டர்ட் சொல்லுது. ஸோ இந்த ஸ்டாண்டர்டுக்கு உள்ளே இருந்தாலும் அது வந்து கேன்சர் உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதோட லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த bromate and iodides are linked to cancer producing as well as thyroid problem உண்டு பண்ணக்கூடியது.
தற்போது தமிழகத்தில் பல பிராண்டுகளில் பிரெட், பன் வகைகள் விற்கப்படுகின்றன. இங்கு விற்கப்படும் பிரெட் மட்டுமல்லாது அனைத்து துரித உணவுப் பொருட்களையும் ஆய்வுக்கு உட்படுத்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நுகர்வோர் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன.
உணவு பாதுகாப்புக்குன்னு மாத்திரம் ஒரு கமிஷனர் அண்ட் அவங்க வந்து ஃபுல் டைம் இதுலேயே வேலை பண்ணுற மாதிரியான ஒரு தனியான ஒரு கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரம் வந்து பொதுமக்களை எதிர்பார்க்கறத விட அரசாங்கம் வந்து ப்ரோஆக்டிவாக முன் வந்து அவங்க சாம்பிள்ஸ்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணி எல்லாம் பண்ணணும். அப்போ தான் வந்து இண்டஸ்ட்ரி சைடில் ஒரு ஃபியர் இருக்கும், இந்த மாதிரியான கலப்படம் பண்ணக்கூடிய பொருட்கள் இல்லை நச்சுத்தன்மை உள்ள பொருட்களை யூஸ் பண்ணி உணவுப் பொருட்கள் தயாரிக்கக்கூடாதுங்கிற அந்த ஒரு ஃபியர் வந்து ஒரு பயம் வந்து மனதில் அப்போ தான் இருக்கும்.
பல நாடுகளில் தடை விதிக்கப்பட்ட இந்த பொருட்களுக்கு இந்தியாவில் தடை விதிக்கப்படவில்லை. அரசால் உணவுப் பொருட்களில் சேர்க்க அனுமதிக்கப்பட்ட 11,000 பொருட்களின் பட்டியலில் இவையும் இடம்பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
நூடுல்ஸ் முதல் பிரெட் வரை தொடரும் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட அரசும் அரசு அதிகாரிகளும் துரித உணவு தயாரிப்பில் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் சாந்தி.